முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களின் பேச்சில் ஒன்று பதற்றம் தெரிகிறது, இன்னொன்று ஆணவம் தெரிகிறது. ஆக இருநூறு ஏன் சொல்றீங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு என்பதற்கு ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று சொல்கிறார். அப்பொழுது அவர்கள் வெற்றி பெறுவதே அவர்களுக்கே ஆச்சரியமாக இருக்கிறது என்பதுதான் இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஏறக்குறைய ஒன்பது அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கிறது. இந்த பத்து மாதமும் இந்த வழக்கை நடத்துவதற்கே இவர்களுக்கு நேரம் சரியா இருக்கும். எங்க அரசாங்க வேலையை பார்க்க போறாங்க? அதே மாதிரி அண்ணன் ஸ்டாலின் என்று எல்லாருக்கும் தமிழ் பெயர் வைக்க வேண்டும் என்று இப்பொழுது ஒரு அறிவிக்கை விட்டிருக்கிறார். அவரது பெயரையே தமிழில் மாற்றினால் நல்லாக இருக்கும் என்பதுதான் எனது கருத்து. முதலில் அதை அவர் செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நடத்தும் பள்ளிகளில் தமிழ் இல்லை. என்னை என்னை போன்ற மருத்துவக் கல்லூரியில் படித்த மாணவர்கள் கூட ஒரு முப்பது சதவீதம் தமிழே படிக்காதவங்க என்கிட்ட என் கூட படித்தாங்க. அப்படிதான் திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்று உண்மையிலேயே தமிழை பற்றி பேசுகிறது என்றால் நமது பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் தான்.